வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தர் அனுபூதி பாடல்கள் முப்பத்தி ஆறு முதல் நாற்பது வரை. நாதா குமரா நம என்றரனார் ஓதாய் என ஓதியதப் பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குறமின் பத சேகரனே. முருகா கந்தா கதிர்வடிவேலா மயிலின் மீது உடனே வருவாய். கிரிவாய் விடு விக்ரம வேலிறையோன் பரிவாரமெனும் பதமேவலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அரிவாய் அடியோடும் அகந்தையையே. முருகா கந்தா கதிர்வடிவேலா மயிலின் மீது உடனே வருவாய். ஆதாளியை ஒன்றறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. முருகா கந்தா கதிர்வடிவேலா மயிலின் மீது உடனே வருவாய். மாஏழ் சனனம் கெட மாயைவிடா மூஏடணை என்று முடிந்திடுமோ? கோவே குறமின் கொடிதோள் புணரும் தேவே சிவ சங்கர தேசிகனே. முருகா கந்தா கதிர்வடிவேலா மயிலின் மீது உடனே வருவாய். வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ? சுனையோடருவித் துறையோடு பசும் தினையோடிதனோடு திரிந்தவனே. முருகா கந்தா கதிர்வடிவேலா மயிலின் மீது உடனே வருவாய்.